வணக்கம். வில்லம்பு செய்திகள். சர்வதேச போதைப் பொருட்கள் பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் போதைப் பொருட்கள் பயன்பாட்டினை தடுத்தல் குறித்த விழிப்புணர்வு பேரணியை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தொடங்கி வைத்து பேரணியில் கலந்து கொண்டார். மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் போதைப் பொருட்களுக்கு எதிரான உறுதிமொழியினை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மாணவ மாணவியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள், தொண்டு நிறுவனர்கள் ஆகியோர் ஏற்றுக்கொண்டனர். பின்னர் போதைப் பொருட்களுக்கு எதிராக ஷெல்டர் ட்ரஸ்ட் குழந்தைகள் மைமிங் பாடல்களுடன் நடைபெற்ற நாடகத்தினை பார்வையிட்டு போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு வீடியோவினை மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டார். தொடர்ந்து போதைப் பொருட்களுக்கு எதிராக ரங்கோலி கோலம் வரையப்பட்டவருக்கும் மௌன மொழி மைமிங் நாடகத்தில் பங்கு பெற்ற ஷெல்டர் ட்ரஸ்ட் மாணவர்களுக்கும் பள்ளி மற்றும் கல்லூரி நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கும் பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். இப்பேரணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து புறப்பட்டு சென்னை திருத்தணி நெடுஞ்சாலை வழியாக திருவள்ளூர் வட்டாட்சியர் அலுவலகம் வரை சென்றது. இப்பேரணியில் 1000க்கும் மேற்பட்ட பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர்.